ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கொங்கு ஸ்பெஷல் அரிசி பருப்பு சாதம் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு வெங்காயம், தக்காளி, காஞ்ச மிளகா, பச்சை மிளகா, பூண்டை இடித்து வச்சுக்கணும். ஒரு ப்ரெஷர் பேன் வச்சு எண்ணெயை ஊற்றி கடுகு உளுத்தம்பருப்பு போட்டு தாளிச்சிட்டு வெங்காயம் போட்டு வதக்கிட்டு நம்ம அதுலேயே கருவேப்பிலை, பச்சை மிளகா அதையும் போட்டு நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் காஞ்ச மிளகா கிள்ளி வச்சுருக்கோம்ல அதையும் போட்டு நல்லா வறுத்துக்கணும். கொஞ்சோண்டு பூண்டு இடித்து வச்சுருக்குறோம் 2 பல், அதையும் போட்டுட்டு கொஞ்சோண்டு ஜீரகம் அதையும் போட்டுக்கணும். எண்ணெயிலே போட்டு நல்லா பொரிய விட்டுக்கணும். அதுக்கப்புறம் எடுத்து வச்சுருக்க தக்காளியும் போட்டு வதக்கிட்டு அதிலே மஞ்சத்தூள், மிளகாத்தூள், குழம்பு மிளகாத்தூள், குழம்பு மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம், வெறும் மிளகாத்தூள் அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். உப்பு தேவைக்கேற்ப உப்பு எல்லாத்தையும் போட்டு நல்லா ஒரு வதக்கு வதக்கிக்கணும். அதுக்கப்புறம் நான் ஒரு டம்ளர் அரிசி, கால் டம்ளர் துவரம் பருப்பை எடுத்து கழுவி ஊற வச்சு வச்சுருக்கிறேன். அதுக்கு 3 டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கிறேன். பாருங்கள், இது கொதி வந்தோடனே நம்ம அது எடுத்து வச்சுருக்க அரிசியும் பருப்பையும் போட்டு 2 விசில் விட்டு கொஞ்சம் சிம்மில் வச்சுட்டு ஆஃப் பண்ணிங்கன்னா நல்லா உதிரி உதிரியான அரிசி பருப்பு சாதம் ரெடி.